Good morning sir.
யோ ஏட்டு ஏகாம்பரம், அப்பனும் பொண்ணும் டியூட்டிக்கு வர லட்சணமாயா அது? டைம் என்னாச்சு?
அது வந்து சார்.
சாரி சார், எங்க அப்பாவுக்கு 2 டியூட்டி சார்.
ரெண்டு டியூட்டியா?
ஒரு டியூட்டி ஏட்டா இருக்கிறது,
இன்னொரு டியூட்டி வந்துங்க போலீஸ்காரியா இருக்கிற இந்த கோட்டீஸ்வரிய வந்து பாதுகாப்பா சேட்டுல விடுறீங்க, பாதுகாப்பா வீட்டுல கொண்டு போய் விடுறது.
ஆமாங்க சார், நாட்டுல காலி பசங்க பெருத்துட்டாங்கல்ல, அதான் நைனா எனக்கு பாதுகாப்பு.
ஏன்யா ஒரு போலீஸுக்கு இன்னொரு போலீஸ் பாதுகாப்பா? இருங்க இருங்க, உங்க ரெண்டு பேரையும் தண்ணியில காட்டுக்கு மாத்துறேன்.
Sir Sir sir.
Come on.
What a beautiful chick. Wow. What a shape. Aha. Glamour man. Hi, hi. Have it. Simply superb. Take it.
MGR Nagar போன வரியா?
வர சேட்டு. குந்து. மரியாதையே இல்லை. முதல் கிராக்கி. குந்து சேட்டு, குந்து. குந்து.
ஏ ரிக்ஷா, உன்னதாம்பா அந்த பார்ட்டியை விட அதிகமா துட்டு தர்றேன், வரியா?
வரியான்னா எங்க போகணும்?
என்ன அப்படி கேட்டுட்ட? பலானதுக்கு பலானது இருக்க அங்க போகணும்.
பலானதுக்கு பலானதா? ஒன்னும் புரியலையே.
அதான்டா பலானதுக்கு பலானது.
மைனர் என்ன கேட்ட?
என்ன இது? ஐயோ, பப்பல பப்பல பல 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 பல. ஐயோ ஐயோ, அதான்ப்பா பலானதுக்கு பலானது போகணும்னு கேட்டேன்.
எனக்கு பலானது கேக்குதா? நான் வாத்தியார் ஆள்றா.
நீங்க அந்த வாத்தியாருடைய ஆளுன்னு எனக்கு தெரியாம போச்சு வாத்தியாரே. நீங்க சின்ன வாத்தியார் தான், என்ன விட்டுருங்க. ஐயோ, நான் மீச வளர்ந்ததே ஆசையை வளர்த்துக்கிட்டேன் வாத்தியாரே, என்ன விட்டுருங்க வாத்தியாரே.
அல்ல
நான் சொன்னா கேளுங்க, இந்த ஏரியாவுக்கு வரமாட்டேன், வரமாட்டேன், என்ன விட்டுருங்க வாத்தியாரே, வரமாட்டேன்.
ஓட எழுந்துரு போடுறான்னா
ஐயோ, காப்பாத்துங்க.
டாய் இன்னொன்னு கீச்சிருவேன் கீச்சு. இந்த பக்கம் பார்த்தேன் உன்னை சூப்பு வச்சு குடிச்சிருவேன். யோ சேட்டு, நீ குந்துவா. அந்த டாய் சமாரு கீச்சிருவேன் கீச்சு. சேட்டு விட்ட உன்னை ஒரு கை பார்த்துட்டு வந்துடுறேன். டாய் ரிக்ஷாக்காரன்னா அவளுக்கு போச்சா மடையா பிச்சிருவேன் பிச்சு. யோ சேட்டு, நீ குந்தியா நீ?
எப்பயா பொம்பளை போலீஸா மாறினேன்?
Shut up. யோ, நான் யார் தெரியுமா? அவார்டு ஃபேமிலி ஏட்டு ஏகாம்பரத்தோட பொண்ணு கோட்டீஸ்வரி. உன்ன போல ஆளுங்க முட்டிய அக்கக்கா அக்கக்கா பேக்கறதுல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நான் தான் எக்ஸ்பர்ட்.
கோச்சிக்காதீங்க, உங்க பரம்பரை தொழிலு கசாப் கடையா?
யோ, அதிகம் பேசுன முட்டிய அக்கக்கா அக்கக்கா பேத்துருவேன், ஜாக்கிரதை. ரோட்ல என்னய்யா கலாட்டா? உன் பேர் என்னய்யா?
கேடிங்க. கோடிங்க.
நீ ஏன் அவனை அடிச்ச?
பல பல பப்பல லல்ல பலானதுக்கு பலானது போகலாம் வரியா அப்படின்னு அவன் கேட்டாங்க. இப்படி கேட்டவனை அடிச்சது தப்புங்களா?
ஐயோ, தப்பே இல்லப்பா.
அதுல பாருங்க, பலானதுக்கு பலானது.
சாமி, நான் தெரியாம கேட்டுட்டேன்.
இருங்க, பலானதுக்கு இருங்க, பலானதுக்கு.
என்ன ஆளை விட்டுடுப்பா. ஐயோ வேண்டாம்ப்பா, என்ன விட்டுடு, என்ன விட்டுடு, நான் இல்ல.
வண்டி நான் ரோட்ல நிக்க வச்சிருக்கிறேன். உன் மேல கேஸ் புக் பண்றதா இல்லையான்பா.
இப்பதான் ஒரு பொண்ணு வந்து என்னை கசைக்கு புழிஞ்சிட்டு போகுது. இப்ப நீ வேற.
ஒரு பொண்ணு வந்து உன்னை கசக்கிச்சா?
இது சரியான ஜொல்லு பாட்டிடா. இத மடக்கிற விதத்துல நான் மடக்குறேன். ஏட்டையா வண்டிய ரோட்ல விட்டுருக்கேன், கேஸ் போடுறதா இருந்தா போட்டுக்குங்க.
அத்தூரா எனக்கு கேச பேச்சு. ஆமா, அந்த பொண்ணு எப்படி இருப்பா?
அப்படியே கிளியோ பாட்டுற மாதிரி இருப்பா.
அவ்வளவு செக்ஸியாவா இருக்கும்?
பாம்புல பாம்பு அது மாதிரி இருப்பா.
ஆமா, பொண்ணு பேரு,
கோடீஸ்வரி.
அப்பன் பேரு,
ஏட்டு ஏகாம்பரம்.
பொண்ணு படிக்குதா வேலை செய்யுதா?
வேலை செய்யறா.
என்ன வேலை?
போலீஸ் வேலை.
போலீஸ் கோட்டீஸ்வரி ஏட்டு ஏகாம்பரம், ஏட்டு ஏகாம்பரம் போலீஸ் கோட்டீஸ்வரி. ஐயோ, கோட்டீஸ்வரியா பொண்ணுடா! எங்க தாரா இருந்துட்டான்?
அண்ணே அண்ணே அண்ணே, உங்களை எங்கெல்லாம் தேடுறது? மத்த சங்கத்துக்காரவங்க உங்களை வாழ்த்து வந்துகிட்டு இருக்காங்க.
அப்படியா? ஏண்டா நம்ம சங்கத்துக்கும் அவங்க சங்கத்துக்கும் சம்பந்தமே இல்லையாடா? ஒருவேளை கட்சி மாட்டானுங்களோ? இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள அமைக்கிறேன் அமைக்கிறேன்.
அண்ணன் கோடி, வாரி கொடுக்கும் வள்ளல் கோடி, தன்மான சிங்கம் கோடி, ஏழைகளின் தோழன் கோடி, எங்கள் தலைவன் கோடி, மாவீரன் கோடி, அஞ்சா நெஞ்சன் கோடி.
ரொம்ப சந்தோஷம். ஆமா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
நான் தான் ரிக்ஷா ஓட்டிகள் நல சங்கத்தின் தலைவர் புரூஸ்லி. அது வந்துங்க, இந்த ரிக்ஷாக்காரங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் இனிமே ரிக்ஷா ஓட்ட சொல்லி அறிக்கை விட்டீங்க பாருங்க. அதை படிச்சதும் எங்களுக்கு ஃபுல் அறிக்குதுங்க.
அடே புரிஞ்சு விடுறா.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, காஃபி டிஃபன் எதுவும் சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுறேன்.
பரவாயில்ல, இதையெல்லாம் மாநில மாநாட்டுல வச்சுக்குவோம். அப்ப நிறைய வேலைகள் இருக்கு. நான் வரட்டுமா?
வணக்கம் வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
அண்ணன் கோடி, கோடி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Good morning sir.
Good morning.
நேற்று ராத்திரி நடந்த ஹெலன் மர்டர் கேஸ் ஃபைல் எங்க டிராஃபிக் செக்ஷனுக்கும் ஒரு காப்பி வேணும்.
ஓகே, உள்ள வாங்க தரேன்.
Thank you sir.
வணக்கம் பாஸ். வணக்கம் தலைவரே.
ஐயா யாரு? பாம்பு வந்துருச்சா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டா வந்துருக்குது, நீ நம்ம தசு புசுன்னு மிரட்டுற, என்ன அர்த்தம்?
போலீஸ் டிபார்ட்மெண்டா? மேடம் மேடம் எப்படி இருக்கீங்க?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. நான் நல்லா இருக்கேங்க. ஐயா யாருன்னு?
இந்த உலகத்துல என்ன யாருன்னு கேட்ட முதல் ஆளு நீங்க தான்.
பாஸ்.
காட்டுறா போட.
மேடம் அங்க பாருங்க. See that.
Rickshaw ஓட்டும் கோடியை மட்டும் பாதுகாக்கும் சங்கம். செயலாளர் கோடி, தலைவர் கோடி, பொருளாளர் கோடி.
ரிக்ஷா ஓட்டுற கோட்டி என்னப்பா இது? ரிக்ஷா ஓட்டுற கோட்டியே நீ? ஏப்பா, உன்னை காப்பாத்திக்க ஒரு சங்கத்தை வச்சு எல்லா பொறுப்புகளையும் நீயே ஏற்றுன்னு வரியா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுப்பா.
நான் யாரையும் நம்புறது இல்ல. நானே ராஜா, நானே மந்திரி.
உனக்கு மட்டும் பாதுகாப்பு சங்கம்னு வச்சிருக்கிறியா? உனக்கு அப்படி என்ன ஆபத்து நடந்துச்சு?
வந்துருச்சே வந்துருச்சே. மேடம் ரொம்ப அழகா இருக்கீங்க. இல்லைங்க, நாமெல்லாம் யாருங்க? என் நாட்டு மன்னருங்க. இந்த மன்னரை பார்த்து இன்னொரு மன்னர் எப்படிங்க மட்டமா பேசலாம்? ஏ என்றான், ஓ என்றான், டைரக்ஸா டே சோமாரி அப்படிங்கிறாங்க. பலானதுக்கு பலானது வரியான்னு கேட்கிறான். இதுல ஜொல்லு பாட்டி வேற. இதையெல்லாம் தாங்க முடியாம தாங்க சங்கமே ஆரம்பிச்சேன். இப்ப ஐயாவுக்கு ராஜ மரியாதை.
அது சரி, ரிக்ஷா ஓட்டுற உனக்கு இது என்ன தேசிய?
நல்லா கேட்டேன். பஸ் ஓட்டுறானே அவனுக்கு யூனிஃபார்ம் இருக்கு, டாக்ஸி டிரைவருக்கு யூனிஃபார்ம் இருக்கு, ஆட்டோ ஓட்டுறவனுக்கு யூனிஃபார்ம் இருக்கு. இந்த ரிக்ஷா ஓட்டுற எங்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கா? இல்ல. இனிமே இதான் யூனிஃபார்ம். இத போட்டுக்கிட்டு தான் இந்தியாவுல உள்ள அத்தனை ரிக்ஷாக்காரன் ஓட்டணும்னு அறிக்கையே விட்டுப்புட்டேன். 1 மினிட். ஹலோ, யாரு? ஓ, சங்கம் ஓபன் பண்ணுமா? இப்ப நேரம் இல்ல, அப்புறமா பாப்போம். Okay, thank you madam. 1 minute. Hello, கல்யாண புரோக்கரா? பொண்ணெல்லாம் எனக்கு தேவையில்லை, பொண்ணு எனக்கு நான் பார்த்தாச்சு. Okay, thank you, thank you madam. 1 minute.
ஓ, எங்க பாம்பே? பாம்பே அந்த மேட்டரை விடுங்க சார். அத சஸ்பென்ஸ் தான் முடிச்சிடுறேன். ராத்திரி 12 மணிக்கு முடிக்கிறேன் சார், எனக்கு தெரியும். Okay sir, don't worry.
நைனா, மாறு வேஷத்துல ஒவ்வொரு பொண்ணையா கொலை பண்ணிட்டு இருக்கிறானே சைக்கோ கில்லர், அவன் இவனா இருப்பானோ?
ஏம்மா இருக்கும் இருக்கும்.
யோ ஏகாம்பரம்,
Yes sir.
யோ ஏட்டு, டியூட்டி நேரத்தில் அப்பனும் பொண்ணு இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் ஒன்றும் இல்லை சார், அதோ நிற்கிறார அவர் தான் கோட்டின் பேரு, ரிக்ஷா ஓட்டுறவர். இந்த பேட்டைக்கு நான் தான் தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிறார்.
சார், கொலை செய்யப்பட்ட டாக்டர் பிரமிளா ராஜன் ஹெலன் இவங்க கொலை வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்காக மாறு வேஷம் போட்டுட்டு நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டையே ஏமாத்துறானோன்னு சந்தேகப்படுறேன் சார்.
ஓ அப்படியா, வாங்க விசாரிக்கலாம். மிஸ்டர் இங்க வா மேன். யார் மேன் நீ?
எங்க நைனாவுக்கு புள்ள, அம்மாவுக்கு செல்ல புள்ள, என் சகோதரிக்கு தம்பி.
நான் அதை கேட்கல, நீ உண்மையிலே ரிக்ஷாக்காரன் தானா? உன்னை எப்படி நம்புறது?
பாருங்க, சைக்கிள் ரிக்ஷா லைசன்ஸ் பாருங்க.
யோ, எந்த காரியத்தையும் உருப்படியா செய்யாதீங்க. கேஸ் பிடிக்கிற லட்சணமாயாது? சுத்த லூசு குடும்பம் ஐயா. வாங்க.